அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய காற்றோடு பேச. இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது திருவெம்பாவையின் பாடல் 18. திருவெம்பாவை பாடல் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்பத் தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகலப் பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருளாவது, பகலிலே சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணிலுள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்தினங்கள் தங்களுடைய ஒளியை இழந்து விடுகின்றன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும், அதாவது ஆண் இனம் பெண் இனம் அலி என்ற இனம் இருக்கிறது. இறைப்படைப்பின் அதிசயம் அது. அதனால்தான் மாணிக்க வாசகர் இப்பாடலில் அலி என்று குறிப்பிட்டிருப்பதன் மூலமாக அக்காலகட்டத்தில் அலி என்ற வார்த்தை மரியாதைக்குரியதாகவே இருந்திருக்கிறது. நாம் அவர்களை இன்று திருநங்கை என்று மரியாதையுடன் அழைக்கின்றோம். இறைப்படைப்பில் எதுவுமே கேலிக்குரியது கிடையாது. எல்லாம் அவனுடைய செயல். இறைவனே அர்த்தநாதீஸ்வரராக இருக்கும் பொழுது மனித படைப்பில் இருந்தால் என்ன? எல்லா உயிர்களையும் பரம்பொருளாக காண வேண்டும். ஆக ஆணாகவும் பெண்ணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவை அல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள் என்பதுவே இப்பாடலின் பொருளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளோட காற்றோடு பேசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.